அந்த பையன் அந்த அஜித்துங்கிற பையனை அவர் டெம்பரரி ஸ்டாஃப்னு சொல்லி சொன்னாங்க நகையெல்லாம் போட்டுக்கோங்க ரொம்ப மொட்டையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பேக்கில் பார்க்கும்போது பேக் வெளியே கிடந்தது தான் அதில் பார்த்தா நகையெல்லாம் இல்லை ஹெச்ஆர்என்சியில் இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு விசாரித்தப்போ அவர் நிறைய முன்னுக்கு பின்னு மரணம் அப்படின்னு சொன்னார் காவல்துறையினர் தாக்கியதில் உயிரிழந்த அஜித் குமார் நகை திருட்டு காரணமாக விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட தான் அவர் மர்மமான முறையில் உயிரிழந்தார் இந்நிலையில் அந்த நகை திருட்டு வழக்கு குறித்து எந்த விவரமும் வெளியாகாமல் இருந்த நிலையில் அஜித்குமார் உயிரிழப்பதற்கு முன்பாக காவல்துறையினர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறியும் கோவில் காவலாளி அஜித்குமார் மீது சந்தேகம் இருப்பதாக கூறியும் இவ்விவகாரத்தில் புகார் கொடுத்திருந்த நிகிதா என்னும் பெண்மணி பேசிய வீடியோ வெளியாகியுள்ளது திருமங்கலத்தில் வந்து மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு இங்க வந்து எங்க அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல உடல்நிலை சரியில்லை அவங்கள ஸ்கேன் எடுக்க சொல்லி இருந்தாங்க டாக்டர் அவங்களால சரியா பேச முடியல ஸ்கல் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க ஸோ ஸ்கேனுக்காக நாங்கள் போனப்போ நகையெல்லாம் கழட்டி எங்க பேக்ல வச்சுருந்தோம் காரோட பின்னு இருக்கையில் வச்சிருந்தோம் அவங்க திடீர்னு மடப்புறம் காளியம்மனை நான் பார்த்தப்பறம் தான் ஸ்கேன் எடுக்க ஒத்துக்குவேன்னு சொல்லிட்டாங்க அதனால ஸ்கேன் எடுக்காம வச்ச நகையோட அப்படியே காளியம்மன் கோயிலுக்கு வந்தோம் வந்தால் இங்கே டெம்பிள் ஸ்டாஃப் யூனிஃபார்ம் போட்டவர் அவர் நின்றுட்டு இருந்தாரு இவங்களுக்காக வீல் சேர் கேட்டேன் நான் அவர் வந்து வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்துட்டு காரை நானே கொண்டு போய் உட்காட்டிட்டு வரேன்னு எங்ககிட்ட கார் சாவி வாங்கிக்கிட்டாரு உள்ள நான் வீல் சேரோட அம்மாவோட கோயிலுக்கு கோயிலுக்குள்ள சாமி தரிசனம் பண்ண போயிட்டு ஒரு ரொம்ப நேரம் கழிச்சுதான் வந்து சாவி எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு திரும்ப ரிட்டர்ன் வந்து நாங்க வண்டி அவரை வந்து எடுத்துட்டு வந்து தர சொன்னோம் அப்ப வண்டி எடுத்துட்டு வந்து தந்தாரு அப்படியே நாங்க கிளம்பிட்டோம் கொஞ்சம் தூரம் போனோடனே இவங்க சாப்பிடலையேன்னு சொல்லிட்டு நான் இவங்களை சாப்பிடறீங்களான்னு கேட்டேன் அப்புறம் நகையெல்லாம் போட்டுக்கோங்க ரொம்ப மொட்டையா இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பேக்ல பார்க்கும்போது பேக் வெளியே கடந்தது அதில் பார்த்தா நகையெல்லாம் இல்லை திரும்ப அப்படியே யூ டர்ன் எடுத்து டெம்பிளில் வந்து நாங்கள் ஹெச்ஆர்எம்சி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணோம் அவங்க சொன்னாங்க அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணாங்க அப்புறம் இருந்து இங்க திருப்போணம் போலீஸ் ஸ்டேஷனுக்காக நாங்க வந்து கிட்டத்தட்ட மதியானம் ரெண்டு மணிக்கு வந்து இப்போ வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கோம் எங்களை கூப்பிட்டு வந்து என்ன நடந்ததுன்னு கேட்கல இன்ஸ்பெக்டர் வருவாரு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அந்த பையன் அந்த அஜித்துங்கிற பையனை அவர் டெம்பரரி ஸ்டாஃப்னு சொல்லி சொன்னாங்க கூப்பிட்டு வந்து நாங்களே இங்க ஒப்படைச்சிருக்கோம் எச்ஆர்எம்சி சார்பாகவும் எனக்கு ஒரு ஸ்டாஃப் கூட வந்திருக்காங்க இவங்க வந்து அந்த நகையை எப்படியாவது எங்களுக்கு வந்து மீட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம் நாங்க திரும்ப ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு இவங்களோட உடல்நிலையும் மோசமாயிட்டே இருக்கறனால இது சம்பந்தமா என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு தெரியல நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன் சிஎஸ்ஆர் இன்னும் தரல எஃப்ஐஆர் போட்டுக்காங்களான்ற தகவலும் தெரியல சோ கம்ப்ளைண்ட் மட்டும் நாங்க எழுதி கொடுத்துருக்கோம் அதுக்குரிய மேல் நடவடிக்கை என்னன்றது தெரியாம நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இன்ஸ்பெக்டர் சார் வரத்துன்றது நகை நகை வந்து பத்து பவுன் இருக்கும் சார் பத்து பவுன்ல வந்து செயின் விளையல் மோதிரம் எல்லாம் சேர்ந்து பத்து பவுன் இருக்கும் அந்த கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா அந்த டெம்பரவரி கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா கண்டிப்பா சரி அவர் தான் எடுத்துட்டு போனாரு ஹெச்ஆர்என்சி ல இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சப்ப அவர் நிறைய முன்னுக்கு பின்ன மரணம் பதில் சொன்னாரு எங்கிட்ட ஐநூறு ரூபாய் கேட்டு அவர் கொஞ்சம் தகராறு பண்ணாரு வீல் சேர் கொண்டு வந்தால ஐநூறு ரூபாய் கொடுங்க நாங்க அஞ்சு ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு நான் நூறு ரூபாய் தான் கொடுத்தேன் இமீடியட்டா அவர் ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு ஃபோன் மூலியமா எனக்கு அந்த மேடம் ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க உனக்கு ஜிபே நான் அனுப்பிடுவேன் அப்படின்ற தகவலும் சொல்லியிருக்காரு அந்த ஃப்ரெண்டும் வந்து ஒரு வாக்கு ஒப்புதல் வாக்கு மூலம் வந்து குடிப்பாரு